ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எங்களையும் பார்க்கறதுல நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேகர் எங்களோடு கூட நீங்கள் வாட்ஸ்அப்பிலும் உங்களுடைய மற்ற ஊடகங்கள் வழியாக எங்களோட தொடர்பு கொள்கிறீங்க. அநேகர் எங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களுக்காக நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் அப்படின்னு நாங்களும் எங்கள் பக்கமாக இருந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சிறப்பாக இந்த தவ நாட்களில் நீங்கள் இன்னும் ஆழமாக பயணித்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த நாட்களில் நான் பல இடத்துக்கு தியானங்கள் கொடுப்பதற்காக பங்குகளுக்கு போகிற போது அங்கே வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை நாங்கள் அந்த ஊடகத்தின் வழியாக சந்திப்பதை போல் சந்திக்க முடியல. ஆனாலும் ஆலயங்கள் நிரம்பி இருக்கிறது. ஏன்னா அந்த ஆலயத்தினுடைய கெப்பாசிட்டி முந்நூறு பேர் ஐநூறு பேர் அப்படின்னா அந்த ஐநூறு பேரும் வந்து அந்த ஆலயத்தை நிரப்பி ஆசீர்வதிக்கிறாங்க. அந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்று செல்கிறாங்க. தன்னை தேடும் உள்ளம் ஆண்டவர் பார்க்கறது இதுதான். தன்னை தேடுற உள்ளம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு அதுக்காக தான் ஆண்டவர் நம்மகிட்ட பேசுகிறார். அப்போ நம்ம தேடுறதுங்கிறது வந்து கோயிலுக்கு போய் தேடுறதுங்கிறது ஒரு முறை. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த உடலில் வந்து ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனிங் செய்யுது. எல்லாமே ஒரே வேலையை செய்கிறதில்ல. அதாவது தன்னுடைய வேலையை செய்யுது, நம்ம உடம்பு அழகாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அதே போல் நம்மளுடைய விசுவாசத்தினுடைய அந்த உடல் அதுவும் பல விதத்தில் செயல்படணும். ஒரே மாதிரி செயல்பட்டுக்கிட்டே இருந்துச்சுனாக்க அது போர் அடிச்சிடும். அது வந்து சரியாக செயல்படலைன்னு அர்த்தம். இப்போ நம்ம உணவே பாருங்கள், நம்ம ஒவ்வொரு நாளும் விதவிதமாக சாப்பிட்றோம். ஒரு நாள் இட்லி சாப்பிட்றோம், ஒரு நாள் பொங்கல் சாப்பிட்றோம், ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்றோம், ஒரு நாள் புளிக்குழம்பு சாப்பிட்றோம், ஒரு நாள் வெறும் ரசம் ஊற்றி சாப்பிட்றோம். பாருங்கள், அப்போ அந்த உணவில் ஒரு சுவை, உறவில் ஒரு சுவை, இப்படி எல்லா விதத்திலும் ஒரு சுவை இருக்கிற போது ஆன்மீகத்தில் மட்டும் ஒரு சுவை இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா எல்லா விதமான காரியமும் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே அடக்கப்படணும். இதுதான் ஆன்மீகம், இது மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி கொண்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, தங்களை ஏமாற்றிக் கொள்கிறாங்க. அது சரியில்லை. அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். இன்றைக்கி விவிலியத்தை திறந்தா ஒன் டூ த்ரீன்னு நம்மளால் எண்ணி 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 சொல்ல முடியாத அளவுக்கு கட்டளைகளும் நியமங்களும் வழிமுறைகளும் கடவுள் கொடுத்துட்டே இருக்கிறார். அப்போது கோடிக்கணக்கான மக்கள் அவரவருக்குரிய உணவை எடுத்து செயல்பாட்டுக்கான தலங்களை அமைத்து கொள்கிறாங்க அப்படின்னா அவ்வளவும் விவிலியத்தில் கிடக்கிற ஆசீர்வாதங்கள். அப்போ இந்த ஆசீர்வாதங்களை நம்ம தேடி செல்கிற அந்த ஒரு நிலை இன்னைக்கு வாசகத்தில் கூட கடவுள் பாருங்க ஒரு புரிதலை நமக்கு வைக்கிறார். என்ன சொல்கிறார்? நற்செய்தியில் நீங்கள் பார்த்தீங்க, இயேசு மக்கள் கூட்டத்தை சீடரையும் பார்த்து மறைநூல் அறிஞர், பரிசேயர், மோசேயின் அதிகாரத்தை அவங்க கொண்டிருக்கிறாங்க.
அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் நீங்கள் கடைபிடித்து செய்யுங்க. அவங்க செயல்படுவது போல் நீ செயல்படாத, ஏன்னா அவங்க பலவீனமானவர்கள். இதெல்லாம் நம்ம வந்து எது நமக்கு தேவையோ அதெல்லாம் பிடிச்சிக்கிறோம். சாமியார்களை சிஸ்டர்ஸுகளை குறை சொல்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம வச்சுப்போம். அப்படிக்காக இல்லை, நம்ம அதை செய்யக்கூடாது. அடுத்தவங்க எல்லாருமே மனிதர்கள், எல்லாருமே பலவீனர்கள். ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, அவர்கள் பலவீனர்கள். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க சட்டத்தை சொல்லுவாங்க, அது சரியாக தான் சொல்லுவாங்க. சட்டம் என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது. ஆனால் அவங்க செயல்படும் போது அதே சட்டம் அவங்களுக்கும் பலவீனத்தை உடல் கொண்டு இருக்கிறதுனால அவங்க சட்டத்திலிருந்து விலகி போவாங்க. அதனால் அவங்க எப்படி நடக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நீ ஏமாந்துடாத. அவர்கள் ஒரு புறம் போதித்தாலும் ஒரு புறம் அவர்கள் பலவீனர்களாக இருக்கிறாங்க. கடவுள் இதை தான் புரிந்து கொள்ள அழைக்கிறாரு. இதை நம்ம என்ன செய்கிறோம், பல விதத்தில் ஒரு நெகட்டிவாக எடுத்து வச்சுட்டு சாமியாரெல்லாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் அப்படி இப்படியெல்லாம் சொல்லி எங்களை அவமானப்படுத்துறது தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு சிலர், நிறைய பேர் அப்படி இல்லை, எல்லாருமே நல்லா மனநிலையோடு ஓடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எங்களை காயப்படுத்துவதையே அவங்களுடைய குறிக்கோளாக வைத்திருக்கிறாங்க. வெளியில் இருக்கிறவங்க சொன்னால் அதை பற்றி பிரச்சனை இல்லை, நம்மளுடைய மக்களே நம்மளை காயப்படுத்துறது. ஒரு இடத்துல கேட்டகிசம் சொல்லிக் கொடுக்குற ஒருத்தர் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைன்னா அந்த சாமியாருங்க தான், அவங்க தான் வெள்ளையாக உடை போட்டிருக்காங்க. பாருங்கள், எங்கெல்லாம் வந்து நஞ்சை விதைக்கிற ஒரு இனம் பாருங்கள் நம்மளாம். அதனால் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது கடவுளுடைய விருப்பம். அதனால் நீங்கள் அப்படி செய்யாதீங்க. அவர்கள் சொல்லுவாங்க, செயல் காட்ட மாட்டாங்க. சுமத்தற்கரிய பலுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் வைக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்களில் விரலால் தொட்டு அசைக்க கூட முன் வர மாட்டாங்க. அதனால் நீ அவங்கள பார்த்துட்டு நீ ஏமாந்து போயிடாத. கடவுள் நம்மளுக்கு ஒரு வழியை காட்டுறார். அடுத்தது பாருங்க, தங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்று மறைநூல் வாசகப்பட்டங்களை அகலமாக்குறது, அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குறது. எதெல்லாம் மனிதருடைய பார்வையிலே மிகப்பெரிய அடையாளமாக இருக்குதோ அதெல்லாம் ஆண்டவர் காட்டி கொடுக்குறார். இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறார். இதெல்லாம் இல்லை அப்படின்னு கடைசியாக எங்கே கொண்டு வந்து நிற்கிறார் பாருங்க, ராபின்னு அழைக்கப்பட வேண்டாம். நம்ம என்ன செய்வோம்னா, இந்த வார்த்தைக்குள்ளே போன உடனே அப்படியே பிடிச்சிக்கிறோம். ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, தந்தைன்னு அழைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, உங்களெல்லாம் தந்தைன்னு அழைக்கிறோம், ஃபாதர்னு கூப்பிட்றோம், இது இப்படி கூப்பிடலாமா அப்படின்னு. அடுத்தது சொல்லியிருக்குதே அப்படின்னு கேட்டேன். அடுத்தது ஒன்று சொல்லியிருக்குது இல்லை, ஆசிரியர் என்று அழைக்காத. நம்ம ஆசிரியர்னு யாரையும் கூப்பிடாமல் இருக்கிறோமா? நமக்கு படித்து கொடுக்குற எல்லாரையும் ஆசிரியர்னு தானே கூப்பிட்றோம். அதனால் இது வந்து அப்படி பார்க்கக்கூடிய ஒரு அழுத்தமான ஒரு அடையாளம் அல்ல. இது தந்தையினுடைய நிலையை யாருக்கும் கொடுக்காத, பிதாவினுடைய நிலையை. இப்போ இயேசு வந்து சூசையப்பரை பார்த்து அப்பான்னு சொல்லாமலா இருந்திருப்பார். அவர் ப ப எந்த இடத்துலையும் அது நமக்கு மென்ஷனிங் இல்லை. அவர் வாழ்க்கையினுடைய ஓட்டத்தில் அவர் தான் அப்பா அப்படி தானே இருந்தது. வளர்ப்பு தந்தைனா கூட அவர் தான் அப்பா அப்படி தான் அவர் அடையாளப்படுத்தினாங்க. ஆனாலும் அவர் என்ன செய்தார், கடவுள் தான் தந்தைன்னு அவர் இறையியல் பின்னணியில் பேசும்போது அவரை ஆழப்படுத்தினார். அப்போ ஒரு குருவானவர் வந்து தன்னுடைய அந்த நிலையின்படி அவருக்கு ஒரு கிரேடு கொடுத்துருக்குறோம். ஒரு ஆசிரியருங்கிற நிலையில் ஒரு ஆசிரியருக்கு ஒரு கிரேடு கொடுத்துருக்குறோம், அவர் ஆசிரியர் அப்படின்னு. அப்போ இந்த இந்த உலகத்தரமான கிரேடை வந்து நம்ம என்ன செய்யற, விண்ணகத்தினுடைய கிரேடில் வச்சு பார்க்க முடியாது. அதில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக பார்க்கிற போது நமக்கு கடவுள் ஒருத்தர் தான் தந்தை, அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆண்டவர் எதை சொல்ல வராருங்கிறத புரிந்து கொள்ளாமல் பல வேளைகளில் நம்மளோட விவாதம், இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு விவாதத்திற்குரிய விஷயமா போயிடுது. இதில் விஷயம் என்னன்னா, கடைசியில் வரக்கூடிய ஒரு அருமையான விஷயம், உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்கட்டும், தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். தாழ்ச்சியை பற்றி பேசுகிறார் ஆண்டவர். இவ்வளவும் சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, தாழ்ச்சியை தான் இந்த இடத்துல அடையாளப்படுத்துகிறார். கடைசியாக அதான் அதான் பஞ்ச் டயலாக்னு சொல்கிற, நம்ம நம்மளுடைய டேர்மில் சொல்லணும்னா அதான் பஞ்ச் டயலாக். அப்போ ஆண்டவர் என்ன இந்த பஞ்ச், எதுக்கு இந்த பஞ்ச் வைக்கிறார்? தாழ்ச்சி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தாழ்த்தி உங்களை ஒப்பு கொடுங்க. அப்போ இந்த இடத்துல என்ன இவங்க செய்கிற செயலெல்லாம் அவர் சுட்டி காட்டுறது எதுக்காகனா, இதெல்லாம் செய்கிறாங்க, ஆனால் உள்ளத்தில் தாழ்ச்சி இல்லை, அது ஒரு மனமேட்டிமை தான் இருக்குது. அப்போது அந்த அதில் அதுக்கு எதிர்ப்பதமாக இருக்கிறது தான் தாழ்ச்சி. அந்த தாழ்ச்சியோடு அவங்க செயல்படலை. இதே முதல் வாசகத்துக்கு போய் பாருங்களேன். முதல் வாசகத்தில் ஆண்டவர் வந்து எசையா இறைவாக்கினர் வழியாக சொல்லுகிறது, உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்க, தீச்செயலை திருமுனையிலிருந்து அகற்றுங்க, தீமை செய்தலை விட்டொழியுங்க, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார் பாருங்க. நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்க, நீதியை நாடி தேடுங்க, ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் எப்படிப்பட்ட காரியம்? செயல்பாடு. இந்த செயல்பாடு எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது? தாழ்ச்சியை அடிப்படையாக கொண்டிருக்கு. இப்போ ஒரு நீதிக்காக நம்ம போராட போகிறோம். அந்த இடத்துல போனோன்னே நமக்கு மாலை போட்டு வரவேற்பாங்களா? கண்டிப்பாக இல்லை. நம்மளை அவமானப்படுத்துவான். அந்த இடத்துல நமக்கு என்ன இருந்தால் ஜெயிக்க முடியும்? தாழ்ச்சி இருந்தால் ஜெயிக்க முடியும். ஒரு பங்கில் நான் இருந்தேன். அந்த பங்கில் நான் எடுத்த ஒரு முதல் அடியவே ஒரு ச சில செயல்பாடுகளை அந்த பங்கு மக்கள் எதிர்க்க ஆரம்பித்தாங்க. புரிஞ்சிக்காமல் வந்து என்னோட சண்டை போட்டாங்க. அப்போ நான் என்ன செய்தேன், தூக்கி போட்டுட்டு இனிமேல் இந்த பங்கில் எந்த நன்மையும் செய்ய போகிறதில்ல, இனிமேல் இந்த பங்குக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன், இனிமேல் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு ஒரு பூசையை வச்சுட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நான் நினச்சப்போ ஆண்டவர் எனக்கு உணர்த்தினது இதுதான் தாழ்ச்சி. இந்த வணங்கா கழுத்துள்ள மக்களிடத்துல தானே உன்னை நான் அனுப்புகிறேன், இதெல்லாம் தெரிஞ்சு தானே நீ வந்த, நான் அதை தானே வேதத்தில் சொல்லியிருக்கேன், அப்போ நீ எப்படி போகணும், தாழ்ச்சியோடு போ அப்படின்னு ஆண்டவர் சிலுவையிலேருந்து நம்மளோட பேசினார். அப்போ நான் உணர்ந்தேன், சரி இவரை தானே நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுருக்கோம், இயேசுவை தானே ஃபாலோ பண்ண வந்திருக்கிறோம், அப்போ அவர் தாழ்ச்சியோடு தானே கடைசி வரைக்கும் போனார், அப்போ நான் தாழ்ச்சியோடு இருந்து செயல்படுவேன், அவங்க என்ன பேசுகிறாங்களோ பேசட்டும். அப்போ நான் அப்படி செயல்படும் போது கடவுளுடைய ஆசீர்வாதம் பெருகுவதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த தாழ்ச்சிங்கிற அடையாளம் வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் கடவுள் விரும்புகிறார். இறையரசில் மிகுந்த கனி கொடுக்கிற பிள்ளைகள் எப்படி கனி கொடுக்கிறது, அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். பல்வேறு விதமான வழிகள் இருக்குது. இதுதான் ஒரு வழி அப்படின்னு நம்ம முழுசாக சொல்ல முடியாது. இதுதான் ஒரு வழி, இப்போ இதுவும் ஒரு வழியாக இருக்குது, இதையும் நம்ம மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை வந்து இந்த திராட்சை தோட்ட உவமையில் வரும். எனக்கும் என் திராட்சை தோட்டத்துக்கும் இடையே நீதி வழங்குங்கள், என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாது நான் விட்டுவிட்டதும் இனி செய்யக்கூடியதும் ஏதும் உண்டோ? நற்கனிகளை தருமென்று நான் காத்திருக்க காட்டு பழங்களை அது தந்ததென்ன? இப்போ நம்மளை தான் கடவுள் சொல்கிறார், நற்கனிகளை தரும்னு சொல்லி தானே உனக்கு நான் ஆசீர்வாதங்களெல்லாம் போட்டேன், அப்போ நல்ல கனி நீ கொடுக்கணும்ல. அதுதான் ஆண்டவர் இது பாருங்கள் இந்த இடத்துல சொல்கிறாரு, வாருங்கள் இப்பொழுது நாம் வழக்காடுவோம். ஆண்டவர் சொல்கிறார், வாங்க let us argue, நீ சொல்லு நான் என்ன தப்பாக பண்ணிட்டேன்.
ஆண்டவர் உங்கள் பாவங்கள், ஆண்டவர் சொல்றார், உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாயிருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல் அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். இதெல்லாம் எப்போ மாறும்? நீ நன்மை செய்ய எல்லாம் மாறும். ஆண்டவர் சொல்றாரு, நீ நற்கனி கொடுக்குற பிள்ளையா மாறிடு. தொடக்க நூலில் நாலு ஏழில் நீங்கள் பாருங்க, காயினை பார்த்து சொல்றாரு, காயின் கடும் கோபத்தில் இருக்கிறான் ஆபேல் மேலே, கடிச்சு துப்பலாம் அப்படின்னு, அடித்து கொன்னுடலாம் அப்படின்னு. நமக்கும் பல நேரத்தில் காயினை போல கோபத்தோடு தான் நம்ம இருக்கிறோம். அதனால நம்மளால் என்ன செய்ய முடியல, நன்மை செய்ய முடியல. யாரை அடிக்கலாம், யாரை உதைக்கலாம், எப்படி அவங்கள நம்ம காயப்படுத்தலாம் அப்படின்னு திருமணமாகி இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷமான தம்பதியினர் கூட சில பேர் என்ன செய்கிறாங்க, இந்த கணவன் மனைவி மேலே ஒரே காழ்ப்புணர்ச்சியோட வெறியோடு இருக்கிற வெறுப்போடு இருக்கிற நிலையை நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் எங்கே, இதெல்லாம் எந்த இடத்துல மையம் கொண்டு இருக்குதுன்னா, கனி கொடுக்க மறுக்கிற நிலை. வெளியில் போய் நல்லா வேலை செய்வாங்க, வெளியில் நல்ல பேர் தான், ஆனால் வீட்டுக்குள்ளே நம்மளோட இருக்கிற நம்ம க கடவுளுக்கு முன்னாடி வார்த்தை கொடுத்த அந்த நபர், கை கரம் பிடித்த நபரை நம்ம அன்பு செய்ய முடியல. நான் இன்னொருத்தரை போய் அன்பு செய்கிறேன்னா நம்ம பொய் சொல்கிறோம். கடவுள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆகவே தான் கடவுள் என்ன செய்கிறாரு, எது அந்த இடத்துல மிஸ்ஸிங். ஒரு சில பேர் க வந்து எங்களோட அவங்களுடைய கவுன்சிலிங், அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து பேசும்போது அவங்க நாம் எவ்வளவு தான் அவங்களுக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்க முயற்சித்தாலும் அவங்க கடைசியில் அவங்களுடைய அந்த எதிரணியில் இருக்கிற ஒரு கணவனாக இருந்தால் மனைவியின் குடும்பத்தை, மனைவியாக இருந்தால் கணவனின் குடும்பத்தை வந்து அவங்க என்ன செய்வாங்க, காயப்படுத்துறதுலே தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல காயப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்குது, இல்லைன்னு நம்ம மறுக்கலை. அந்த இடத்துல நீ என்னவா நிற்கணும், தாழ்ச்சியுள்ள பிள்ளையா நிற்கணும். அதுதான் அந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடிய கனி, தூயாவியின் கனிகள். அதான் நான் சொல்வேன், இருள் சூழ்ந்திருக்கிற இடத்துல நீ வந்து ஆசீர்வாதமான பிள்ளையா உள்ள போகணும், நீ ஒளியின் பிள்ளையா உள்ள போகணும். வீட்டுக்கார் வந்து கெட்ட வார்த்தையை நாலு சொல்கிறாருன்னா இங்கிட்டு வீட்டுக்காரம்மா இன்னொரு நாலு வார்த்தையை போட்டாங்கனாக்க பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண். இது பழைய ஏற்பாட்டு சட்டம். உன் மூஞ்ச பார், உன் மூஞ்ச பாரியா முதல்ல, உன்னைய வச்சுக்கிட்டு நான் வாழ்கிறேன், உன்னைய வச்சுக்கிட்டு நான் மாரடிச்சேனே பாருங்கள், எல்லாமே பதிலுக்கு பதில். இப்படிப்பட்ட குடும்பங்கள் வந்து எப்படி ஜெயிக்க முடியும்? இது கடவுளுடைய விருப்பத்தின்படி செயல்படுகிற குடும்பமாக இல்லை. யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல மாற்றி செய்யணும். ஆண்டவருடைய படைக்கலன்களை அணிந்தவர்களாக செயல்படணும். புனித பவுலடியார் பாருங்க, கத்தியும் கேடயத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடிட்டு இருந்தார். ஆண்டவரை அறிந்த பிறகு அப்படியே அவருடைய ஓட்டம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கையில் கத்தி கப்படாலாம் இல்லை. அவர் சொல்கிறாரு, நான் ஆவிக்குரிய படைக்கலங்களை அணிந்திருக்கிறேன். எத்தனை பேர் இழிவாக பேசியிருப்பாங்க, லூசு பயடா அவன், அவனுக்கு கீழே எத்தனை படை வீரர்கள் இருந்தாங்க, கூப்பிட்டா எல்லாம் வந்து ராஜ மரியாதை செஞ்சாங்க. இந்த லூசு பையன் இப்படி போய் கூடாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், குடிசை போட்டு அதில் போய் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறான், அடுத்தவன் வீட்டில் பிச்சை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கிறான், ஊர் ஊராக சுற்றுறான். பாருங்கள் எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு பவுலடியார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறோம். ஆண்டவரை, இயேசு ஆண்டவரை என்ன பேசியிருப்பாங்க? அவர் மா கேணி மோட்டில் உட்காந்துக்கிட்டாரு, சீடர்கள் ஊருக்குள்ளே உணவு வாங்க போனாங்க. அங்கே போய் இயேசு மாஸ்டர் அங்கே உட்காந்துருக்காரு, கொஞ்சம் சோறு கொடுங்கன்னு தான் கேட்டிருப்பாங்க.
நிறைய நேரம் அவங்க இப்படி தான் அடுத்தவங்ககிட்ட வாங்கி தான் சாப்பிட்ருக்கணும். பாருங்கள், இதெல்லாம் வந்து தாழ்ச்சியினுடைய ஒரு ஆழமான அடையாளம். இப்படியெல்லாம் அவங்க செய்து தானே கடவுளுடைய அந்த திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அப்போது நாம் நம்மளுடைய குடும்பத்திலேயே தாழ்ந்து போக முடியாத நிலையை நம்ம பார்க்கும்போது நாம் கற்றுக்கொள்ளணும். அப்போ இந்த தாழ்ச்சிங்கிற ஒரு அடையாளம் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டில் சொல்லப்படுற அந்த கனிகள், அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, கனிவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த ஒன்பது காரியங்களை நம்ம அதில் பார்க்க முடியும். அந்த ஒன்பது காரியங்களும் இந்த தாழ்ச்சியும் அது உள்ளே வருது. பொறுமையாக, இரக்கமாக, கருணையாக இந்த தாழ்ச்சி வெளிப்படணும் பாருங்களேன். ஆண்டவர் சொல்கிறாரு ஒன்று கொரிந்தியர் நாலு ஏழுல, நீங்கள் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று சொன்னவர் யார்? உங்களிடம் உள்ள அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டவை தானே. பெற்றுக்கொண்டும் பெற்றுக்கொள்ளாதது போல் பெருமை பாராட்டுவது ஏன்? நம்ம வச்சிருக்கிற எல்லாமே ஆண்டவர் கொடுத்த பிச்சை. இதில் என்னதுன்னு சொல்லிக்கிறது எது? நம்ம உடம்பே நம்மளது இல்லை, எல்லாம் ஆண்டவர் கொடுத்தது. அதனால தான் ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, ஒரு கணவனுக்கு தன் மனைவியின் உடலின் மீது அதிகாரம் உண்டு, ஒரு மனைவிக்கு தன் கணவனின் உடலின் மீது அதிகாரம் உண்டு. அங்கே நீங்கள் வந்து இது என் உடம்புன்னு சொல்கிறதுக்கு அங்கே ரைட்ஸ் கிடையாது. ஓகே, அதை கொடுமைப்படுத்துறதுக்காக சொல்லலை, அதை வந்து உருவாக்குறதுக்கு, அதை வந்து அந்த குடும்ப வாழ்க்கைக்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். அப்போ அந்த இடத்துல தாழ்ச்சியோடு இருக்கிற பிள்ளைகள் தான் கணவன் மனைவிக்கு தங்களை அன்பு அன்பினால் இணைத்து கொடுக்க முடியும். இல்லாட்டினாக்க அவங்க என்ன செய்வாங்க, தங்களை விலக்கி தான் வாழ்வாங்க. அப்போது இந்த தாழ்ச்சி என்கிறது எல்லா இடத்திலும் ஊடுருவி பாயிற ஒரு விஷயம் பாருங்கள். லூக்கா பதினேழு பத்து சொல்லுது, நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். நிறைய பேர் எங்களுக்கு இப்போ காணிக்கைகள் கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய பேர் உடல் உழைப்பை காணிக்கையாக கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, பணத்தை காணிக்கையாக கொடுக்குறவங்க இருக்காங்க. அப்போது ஒரு சில பேர்கிட்ட நான் சொல்லுவேன், எங்கள் இதில் நான் யாருடைய பேரையும் வாசித்ததில்லை, இவங்க இவ்வளோ கொடுத்தாங்க, இவங்க இவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு வாசிக்க மாட்டோம். அப்போது ஒருத்தவங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லலான் இருக்கேன், நீங்கள் இதை. அவங்க சொன்னாங்க, இல்லை ஃபாதர், நான் கடவுள் எனக்கு செய்ய சொல்லியிருக்கிறது தானே நான் செய்கிறேன், கடவுள் கொடுத்ததுலேருந்து தானே நான் கொடுக்குறேன், நான் என்னத்தை தனியாக கொடுத்துட்டேன். பாருங்கள், இதுதான் இந்த இந்த வசனம் தான் அவங்க உள்வாங்கி சொல்கிறாங்க. கடவுள் கொடுத்ததை நான் கொடுக்குறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த கட்டடம் கட்டும்போது ஒரு சகோதரி ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல, எங்கே இருக்காங்கன்னே தெரியல, அப்படியே போயிட்டாங்க, அவ்வளோதான். கிவன் the கடவுளுடைய காரியத்துக்கு நம்ம உதவி செய்தோம். இப்படி நிறைய பேர் நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். நிறைய பேர் வருவாங்க, வேலை செஞ்சுட்டு அவங்க பிசாட் போயிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தாழ்ச்சியினுடைய அடையாளமாக தான் நம்ம பார்க்குறோம். மீகா ஆறு எட்டில் ஆண்டவர் கேட்குறதே அதுதான் பாருங்களேன். ஓ மானிடா, நல்லது எது என ஆண்டவர் உனக்கு காட்டியிருக்கிறாரே, நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் காட்டுவதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கிறார்? பாருங்க, இது மூணு தான். நேர்மையாயிரு, இரக்கம் காட்டு, கடவுளுக்கு முன்னாடி தாழ்ச்சியாயிரு. வேறு என்னத்தை கடவுள் உன்கிட்ட கேட்கிறாரு? இந்த அருமையான நாளில் ஆண்டவர் நிறைய விஷயத்தை நமக்கு வெளிப்படுத்தினாலும் இந்த தாழ்ச்சி, ஒரு புனிதர் அதான் சொல்கிறாரு, The humility is stronger than the virginity அப்படிங்கிறாங்க. தாழ்ச்சிங்கிறது அழுத்தமானது, ஆழமானது. எதை விட? கற்பை விட. நம்ம கடவுளுக்கு முன்னாடி கற்போடு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமை அடைஞ்சா, ஆனால் தாழ்ச்சி அங்கே இல்லைன்னா அடிபட்டுடுவோம். நிறைய புனிதர்களுடைய வாழ்க்கையில் அவங்க புனிதர்களாக உயர்த்தியது துன்பத்தை தாங்கினாங்க, கடவுளை கும்பிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட தாழ்ச்சி. பாருங்க, எல் எந்த புனிதரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்களேன், தாழ்ச்சி. ஒரு புனிதர் குதிரையில் போயிட்டுருக்காரு, ஒரு க பக்கத்தில் ஒரு ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு சீல் வடி இது மேலெல்லாம் ஒரே புண்கள். அவர் பார்த்துட்டு முக சுழிச்சிட்டு போயிடுறாரு. போனவர் ஆண்டவருடைய வார்த்தையால் குத்தப்பட்டு திரும்பி வந்து அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய ஆடை எடுத்து அவருக்கு போத்தி அவருடைய சீலை எடுத்து வாயில் வச்சு அந்த அந்த வெறுப்பை எப்படி அவர் வெளியே அவர் அவர் வந்து மாத்துறாரு பாருங்களேன். புனித குழந்தை தெரசம்மா அவங்க ஒரு புறம் துன்பப்பட்டுட்டு இருந்தாங்க, அடுத்தவங்களுடைய பேச்சுக்களை எல்லாம் தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுத்தாங்க ஆண்டவருக்கு. மகிழ்ச்சியாக மனமும் வந்து ஒப்பு கொடுக்கறது இருக்கு இல்லைங்களா? க கடுப்பாகி ஒப்பு கொடுக்கறது வேற, வெறுப்போடு ஒப்பு கொடுக்கறது வேறு, மனமும் வந்து. அப்போது இன்னைக்கு வீடுகளில் நமக்கு கடவுள் கொடுக்குற ஒரு அழைப்பை இதுதான். சீராக்கின் ஞானம் பதிமூணு இருபது சொல்லுது, இருமாப்பு கொண்டோர் தாழ்ச்சியை அருவருப்பர், செல்வர் ஏழைகளை அருவருப்பர். பார்த்தீங்களா? யார் தாழ்ச்சியை அருவருப்பார்? இருமாப்பு கொண்டோர். நான் எப்படி அவன் அன்பு அன்பு செய்கிறது? அவன் இப்படி பண்ணிட்டான், இருமாப்பு, I cannot forgive him, அவனை என்னால் மன்னிக்கவே முடியாது. கடவுள், நீங்கள் என்ன மலையை உருட்டி கொண்டு வந்து கடவுளுக்கு முன்னாடி வச்சாலும் இந்த சின்ன விஷயத்தை செய்யாமல் நீங்கள் கடவுளுடைய இரக்கத்தை பெறவே முடியாது. ஆண்டவர் சிலுவையிலே காட்டிட்டு போயிட்டார். அறியாமல் செய்கிறாங்க, மன்னியுங்க. இதுக்கு மேலே யார் என்ன செய்ய முடியும்? நம்மளை யாராவது அவங்க இயேசுவை போல கொண்டு போய் சிலுவையில் அரைஞ்சு நிப்பாட்டினாங்களா? இல்லையே. ஏதோ அவங்களுடைய பலவீனத்தில் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டாங்க, நாம் என்ன செய்கிறோம்? அப்படியே பிடிவாதமாக நிற்கிறோம். இருமாப்பு, அதுக்கு பேர் பிடிவாதம் இல்லை, பிடிவாதத்தை கடந்த ஒரு கடினமான வார்த்தை இருமாப்பு. இது கடவுளுக்கு முன்னாடி வெறுப்பை தரக்கூடியது. கடவுள் உங்களை நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டார். நம்ம என்னதான் கடவுளுக்கு முன்னாடி நன்மை செய்துட்டு வந்து இப்படி நின்னா கூட இந்த இருமாப்பு உடையவங்க தங்களுடைய அந்த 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 இருமாப்பினுடைய அடையாளங்களை ம மறைக்கிறதுக்காக தான் எல்லாம் செய்வாங்க. அவங்க சோஷியல் ஒர்க் பண்ணுவாங்க, பெரிய நல்லவங்களை போல் நடிப்பாங்க, அவங்க வந்து சமூகத்தில் தங்களை அடையாளப்படுத்திப்பாங்க. பரிசேயர் சதுசேயர் தான். பரிசேயர் சதுசேயர்னா நீங்கள் எங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, உங்கள் மத்தியிலையும் அந்த பரிசேய குணம் இருக்கும். எல்லாம் செய்வாங்க, வெரி குட், சர்ச்சில் ஒரு ஆக்டிவிட்டி, பெரிய உதவி, எல்லாமே பர் பர்ஃபெக்ட்டு. ஆனால் இந்த வேலையை மட்டும் செய்ய மாட்டாங்க. அந்த அவங்கெல்லாம் யார்? இருமாப்பு. தங்களிடத்தில் இருக்கிற இருமாப்பை அவங்க வேறு விதமாக வெளிப்படுத்திட்டே இருப்பாங்க. நான் போனால் தான் அந்த இடத்துல வேலை நடக்கும். எஸ், அவங்க அப்படி தான் எல்லாம் காயின் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க போனால் தான் எல்லாம் நடக்கும். அப்போ இவங்க எல்லா இடத்துலையும் எல்லாம் செஞ்சு செய்ய வேண்டியதை செய்யலைன்னா அப்போ இருமாப்பை வெறுக்கிற அந்த அந்த காரியம் வந்து தாழ்ச்சியை அருவருக்கிற நிலை, அந்த இருமாப்பினுடைய நிலை. அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கி நமக்கு அழைப்பு விடுக்கிறாரு. நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் எதை செய்யணும்? இந்த தவ நாட்களில் நாம் வந்து ஏதோ பாவத்தை கழுவிட்டு அடுத்தது நம்ம பாவத்துக்கு தயார் பண்ணுறது.
ஒவ்வொரு தவக்காலமும் நம்ம பாவத்தெல்லாம் கழுவிட்டு ஓகே I'm ready for இனிமேல் அடுத்த பாவம் செஞ்சுட்டு அடுத்த பாவம் செஞ்சதுக்கு தயாராகிறது. அப்படி இல்லை, அந்த மாதிரி பயணிக்கிறது இல்லை. நம்ம இவ்வளோ நாள் ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே, ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே கடவுளை ஏற்றுக்கொண்ட பிள்ளையாக நீங்கள் பயணிச்சிருக்கிறீங்க. கடவுள் கைத்தட்டி உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாரு. இப்போ இந்த ஆண்டு நீங்கள் இந்த தவ நாட்களில் உட்காந்து யோசிங்க, இன்னும் ஒரு ஸ்டெப் நான் ஹை ஒரு உயர்ந்து போகணும். க்ரோயிங் இன் கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க. க்ரோயிங் இன் கிரேஸ், ஆசீர்வாதத்திற்குள்ளே நம்ம வளர்வது. அதில் நீங்கள் இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. போன வருஷம் இப்படி தான் இருப்பேன் இருந்தேன், இந்த வருஷம் இப்படி தான் இருப்பேன், இல்லை இன்னும் கொஞ்சம் ஒரு செயல்பாடுகளை அதிகப்படுத்துங்க. ஆண்டவருக்கு நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவோமே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற தாழ்ச்சி, வீட்டுக்குள்ளே அப்பா அம்மா கிட்ட தாழ்ச்சியோடு போங்க. நம்ம அப்பா தானே, நம்ம அம்மா தானே. பிள்ளைங்க அப்படி தான் யோசிக்கணும். யார் அடிச்சிட்டா? நம்ம அப்பா அடிச்சிட்டாரு. யார் திட்டினா? நம்ம வீட்டுக்காரர் திட்டினாரு, நம்ம மனைவி திட்டிட்டாங்க. வேறு யார் நம்மளை என்ன வெளியிலேருந்து வந்தால் சண்டை போடுவானுமா? வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தான். மருமக யார் திட்டினா? ஒரு வாரமாக நல்லா தான் கவனிச்சிச்சு, ஒரு மாதமாக இந்த மருமக எனக்கு நல்லா சாப்பாடு கொடுக்குது, இந்த ஒரு நாள் ஏதோ மனுஷி கோவப்பட்டுருச்சு, ஏன்னா அவளும் மனுஷி தானே இப்படின்னு நம்ம நினைச்சோன்னா, மரும நம்மளுடைய தா தாய் போல் இருக்கிற இந்த மாமியார், அவங்க வயசாகி போயிடுச்சு, அவங்களுக்கு நோய், அவங்க எப்போதுமே புலம்ப தான் செய்வாங்க. இது எல்லா ஏஜிங் பீப்புளுக்கும் உள்ள பிரச்சனை. அவங்க நல்ல என்ன நீங்கள் நல்லது கொடுத்தாலும் அவங்க இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்ல தான் செய்வாங்க. இது வந்து வயதானவர்களுடைய பிரச்சனை. இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நீ எப்படி அப்படி சொன்ன, உனக்கு நாளைக்கு சோறு கிடையாது. இல்லை, அந்த நேரத்தில் தாழ்ச்சியோடு நம்ம போகணும். இப்படி இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ நம்ம எவ்வளவு தொல்லைகள், எவ்வளவு பாவங்களை கடவுளுக்கு கொடுத்து கொடுத்தோம், கடவுள் என்ன செய்கிறாரு? நம்மளை மன்னிச்சு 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 அவர் தாழ்ச்சியின் சிகரம்ங்கிறத காட்டுறார். சொல்கிறார், உன் பாவம் சிவப்பாக இருக்குதப்பா, அதை நான் வெண்மையாக மாற்ற போகிறேன், உறை பனி போல. அது வந்து கடுஞ்சிவப்பாக இருக்குது, அதை நான் வந்து அது ரத்த நிறமாக இருக்குது, அதை நான் பஞ்சை போல் மாற்றுறேன். கடவுள் மாற்றிக்கிட்டே இருப்பார். நாம் மட்டும் மாறாமலே இருப்போம்னா ஆண்டவருக்கு அது பிடிக்குமா? இல்லை. அப்போ மாறுங்க. Change yourself, change your attitude. மா மனப்பாங்கு மாறணும். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். நான் இவ்வளோ நாள் அப்படி இருந்துட்டேன், ஸோ இனிமேல் நான் I will try to love, I I try to love that person. என்னுடைய அந்த நபரை நான் அன்பு செய்ய முயற்சிக்கிறேன். நான் ஒரு சின்ன ஒரு படி எடுத்து வைக்கிறேன். கண்டிப்பாக கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதத்தை வைப்பார். செய்து பாருங்கள். ஆண்டவர் ஆண்டவருக்காக எதிர்த்து போராடுகிற, தீமையை எதிர்த்து போராடுகிற பிள்ளைகளை தான் ஆண்டவர் தன்னுடைய சீடர்கள் என்று அழைக்கிறார். மற்றவங்களாம் பக்த கோடிகள், அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கிற சீடர்களே சிந்தித்து பாருங்கள். சீடத்துவ வாழ்க்கை உங்களை அழைக்கிறது. God bless you.